இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் 5 நாட்கள் வேலை நாட்களாகவும், அதாவது சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் விடுமுறை நாளாக இருக்கக்கூடிய பிரபல இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் ஒரு ரூபா கூட பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வாரத்தில் பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் மட்டுமே நமக்கு வேலை நாட்களாக இருக்கும். சனி மற்றும் ஞாயிறு 2 நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும். நமக்கான வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாலேருந்து 18,500 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலைக்கான அட்டண்டன்ஸ் போனஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்திற்கு 1000 ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் சம்பளத்தை தவிர்த்து வேற என்ன சலுகைகள்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கேண்டீன் வசதி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பஸ் வசதியும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இஎஸ்ஐ, பிஎஃப் பிடித்தம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம் கார்டும் வழங்கப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்க. கால் பண்ணிவிட்டு இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது, எவ்வளோ டேக் ஹோம் சேலரி கைக்கு வரப்போகுது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை நீங்கள் கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக இந்த இலவச வேலைவாய்ப்பிற்கான முழு தகவலை தெரிஞ்சுக்கினதுக்கு அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.